Gnana Mazhai நண்பர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். என் குலதெய்வத்தின் ஆசியாலும் என் குருக்களின் ஆசியாலும் இன்றைய பதிவை பார்ப்போம். இன்றைய பதிவாக நாம் பாடல் பெற்ற ஸ்தலத்தை தான் பார்க்க இருக்கிறோம். பாடல் பெற்ற ஸ்தலங்களை தொடர் பதிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது வந்து நம்ம தமிழ்நாட்டுல எந்த ஒரு சிவன் கோயிலுக்கு போனாலும், ஒரு சின்ன சிவன் கோயிலுக்கு போனாலும் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இல்லைன்னாலும் சரி இந்த நால்வர் இருப்பாங்க. அந்த நாயன்மார்கள்ல இந்த நால்வர் கண்டிப்பா இருப்பாங்க. அது யாரு அப்படின்னா அப்பர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், சுந்தரமூர்த்தி நாயனார். இதுல இந்த மூணு பேர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரமூர்த்தி நாயனார், இந்த மூணு பேரும் வந்து ஸ்தலங்கள் தோறும் சிவபெருமான் மேல இருக்கிற அதீத பக்தியால அவங்க தலங்கள் தோறும் போய் பாடின இடங்கள் தான் பாடல் பெற்ற ஸ்தலம் சொல்லுவோம். அவங்க பாடின அந்த தேவாரம் எந்தெந்த ஸ்தலத்துல எல்லாம் வந்து அவங்க போய் பாடினாங்களோ அந்த ஸ்தலத்தை தான் நம்ம இன்னைக்கு பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படின்னு சொல்றோம். அது போல மொத்தம் இருநூத்தி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருக்கு. அதுல நம்ம படிப்படியா ஒன்னொன்னா நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுல முதல் ஸ்தலமா இன்னைக்கு நம்ம காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஏகாம்பரநாதேஸ்வரர் கோயிலை பத்தி தான் பார்க்க போறோம். ஏகாம்பரநாதேஸ்வரர் கோயில் வந்து அனைவருக்கும் தெரிந்ததுதான். காஞ்சிபுரம் காஞ்சிபுரத்துல இருக்கு. அங்க சிவபெருமான் பேர் என்ன அப்படின்னா ஏகாம்பரநாதீஸ்வரர், அம்பாள் பேரு ஏழவார் குழலி. இங்க சிவபெருமானுக்கு இன்னொரு பெயரும் உண்டு. அது என்ன பெயர் அப்படின்னா தழுவ குழைந்த நாதர் அப்படின்னு பேரு. அவருக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, பார்வதி தேவி எப் எப்போதுமே பார்வதி தேவி ஆகம விதிப்படி சிவனோட தான் சேரணும். சக்தி இல்லைன்னா சிவன் இல்லை. அது போல வந்து மனித பிறவி எடுத்து பார்வதி தேவி கம்பா நதி கரையில அமர்ந்து சிவபெருமான் அடையறதுக்காக தவம் மேற்கொள்றாங்க. அப்ப அந்த கரை மண்ணாலேயே லிங்கம் உருவாக்கி அந்த லிங்கத்தை பூஜித்து தவத்தை மேற்கொள்றாங்க. அப்போ ஒரு சமயம் வந்து கம்பா நதியில வெள்ளப்பெருக்கு வருது. அந்த வெள்ளப்பெருக்கு வரதை பார்த்து அம்பாள் பயந்து எங்க அந்த லிங்கம் குழைந்துடுமோ அப்படின்ற பயத்துல போய் ஆற தழுவுறாங்க அந்த லிங்கத்தை. அதனாலதான் அந்த லிங்கம் பேரு தழுவ குழைந்த நாதர் அப்படின்னு பேரு வந்துச்சு. அப்ப அந்த சமயம் சிவபெருமான் பார்வதி தேவியின் பக்திக்கு இணங்க அவர் காட்சி கொடுத்து மீண்டும் அவரை வந்து தன் பத்தினியா ஏத்துக்கிறார், தன் மனைவியா அவர் ஏத்துக்கிறார். அது அதனாலதான் அம்பாள் பேரும் ஏழவார் குழலி அப்படின்னு வந்து பெயர் வந்துச்சு. இந்த ஸ்தலத்துக்கு பல பெருமைகள் உண்டு. இந்த ஏகாம்பரநாதேஸ்வரர் கோயில் வந்து ஏழு முக்தி ஸ்தலங்கள்ல ஒண்ணு. இங்க இந்த இந்த இறைவனை வழிபடுறப்ப, இந்த சிவபெருமான உள்ளம் உருகி வேண்டப்ப, இந்த கருணை கடலான சிவபெருமான் நமக்கு முக்தியை வழங்கக்கூடிய தெய்வமாக திகழ்கிறார். மேலும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, சுந்தரமூர்த்தி நாயனார் அவருடைய இடது பார்வையை இழந்துட்டார் அப்படின்னு தெரியும். அந்த இழந்த இழந்த இடது பார்வை அவருக்கு மீண்டும் கிடைக்க பெற்ற ஸ்தலம் எதுன்னா இந்த ஏகாம்பரநாதீஸ்வரர் கோயில் தான். அங்க இருக்கிற இந்த இறைவனை ஏகாம்பரநாதீஸ்வரரை வேண்டிதான் அவருக்கு மீண்டும் இடது கண் பார்வை கிடைச்சது.
அதுவும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஏகாம்பரநாதீஸ்வரர் கோயில் பஞ்சபூத ஸ்தலங்கள்ல ஒண்ணு. இது நிலத்துக்குரிய ஸ்தலம் ஆதலால் பூமி நலன் வேண்டுபவர்கள் இந்த கோயிலுக்கு போனா அதீத பலனை பெறலாம். இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, திருக்குறிப்பு தொண்டரு, அயடிகள் காடவர் கோன் நாயனாரு, கழற்சிங்க நாயனார் அவங்கெல்லாம் இங்க வந்து அவதாரம் பண்ணியிருக்காங்க. சாக்கிய நாயனார் முக்தி அடைந்த ஸ்தலம் இது. மேலும் இந்த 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 தலத்துடைய ஸ்தல விருட்சம் என்னன்னா மாமரம். அப்போ அன்றைய காலத்துல வந்து இந்த இடமே வந்து மா மாமரம் சூழ்ந்த காடா இருந்தது. இன்னமும் இந்த கோயில்ல மூணாயிரத்து ஐநூறு வருஷம் பழமையான ஒரு மா விருட்சம் தான் தல தல விருட்சமா இருக்கு. அந்த தல விருட்சம் இன்னமும் பழம் கொடுக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த ஏகாம்பரநாதீஸ்வரர் கோயிலுக்கு அனைவரும் சென்று பலன் பெற வேண்டும் அப்படின்றதுக்காக இந்த பதிவை இங்க குறிப்பிடுறேன். இந்த கருத்தை நான் வந்து இங்க முன்வைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா உங்க நண்பர்கள் உறவினர்களோடு பகிர்ந்துக்கோங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது விஷ்ணு பிரியா. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.